ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக so previous year questions topic wise வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் அரசியலமைப்பின் முகவுரை அப்படின்ற டாப்பிக்லேருந்து மிக முக்கிய வினாக்களை வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷினை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த கொஷின்ஸ்க்கான ஸோ இதில் வந்து நம்ம ஆன்சரோடு இருக்குது. ஸோ இந்த கொஷினுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஸோ வீடியோ அதுக்கப்புறம் வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்சரை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு இருபத்தி ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இருபத்தி ஒரு கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் வேணுமா அப்படின்றதையும் வந்து நீங்கள் கீழே சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டாபிக் கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து நம்ம டெய்லியும் ஒன் டாபிக் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு, ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த வீடியோவில் அரசியலமைப்பின் முகவுரை அப்படின்ற டாபிக் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கூறுகள் எனும் கோட்பாடு எந்த வழக்கின் தீர்ப்பில் உருவாக்கப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கூறுகள் எனும் கோட்பாடு எந்த வழக்கின் தீர்ப்பில் உருவாக்கப்பட்டது? விடை கேசவானந்த பாரதி விசஸ் இந்திய ஒன்றியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, சரிங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற கேசவானந்த பாரதி விசஸ் இந்திய ஒன்றியம், ஸோ அந்த வழக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கூறுகள் எனும் கோட்பாடு உருவாக்கப்பட்டது. இரண்டாவது வினா, எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு என்ற கொள்கை பயன்படுத்தியது? எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு என்ற கொள்கையை பயன்படுத்தியது? விடை கேசவானந்த பாரதி வழக்கு. மூணாவது வினா, இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எந்த வார்த்தை சேர்க்கப்பட்டது? இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எந்த வார்த்தை சேர்க்கப்பட்டது? விடை மதசார்பற்ற. நான்காவது வினா, முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியது யார்? முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியது யார்? விடை என் ஏ பால்கிவாலா. ஐந்தாவது வினா, முகப்புரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? முகப்புரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? விடை எர்னஸ்ட் பார்க்கர். ஆறாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடர்பாக சரியானவை எவை? ஸோ இதில் வந்து நாலு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எது வந்து சரின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஸ்டேட்மெண்ட் ஒன்று, அது நான்கு வகையான நீதியை பெற்றுள்ளது. ஸ்டேட்மெண்ட் ரெண்டு, அது ஐந்து வகையான சுதந்திரத்தை பெற்றுள்ளது. ஸ்டேட்மெண்ட் மூணு, ஆறு வகையான சமத்துவத்தை பெற்றுள்ளது. நாலு, ஏழு வகையான சகோதரத்துவத்தை பெற்றுள்ளது. இதற்கான விடை ஸ்டேட்மெண்ட் ரெண்டு, ஐந்து வகையான சுதந்திரத்தை பெற்றுள்ளது.
ஏழாவது வினா, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ கொள்கை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? விடை பிரெஞ்சு புரட்சி. சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ கொள்கை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? விடை பிரெஞ்சு புரட்சி. எட்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளது? இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளது? நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஒன்பதாவது வினா, கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தத்தில் மதசார்பற்ற, சமதர்ம மற்றும் ஒருமைப்பாடு என்ற பதங்கள் சேர்க்கப்பட்டன? கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தத்தில் மதசார்பற்ற, சமதர்ம மற்றும் ஒருமைப்பாடு என்ற பதங்கள் சேர்க்கப்பட்டன? விடை நாற்பத்தி இரண்டாவது திருத்தம். பத்தாவது வினா, இந்திய அமைப்பின் முகவுரையில் உள்ள முக்கிய சொற்றொடர்களை அவைகளின் பொருள்களோடு பொருத்துக. ஸோ ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் அப்படின்றத வந்து கொடுத்து ஸோ பொருத்த சொல்லியிருக்காங்க. இறையாண்மை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதற்கு மேலான உச்ச அதிகாரம் இல்லை என்பது வந்து பொருள். குடியரசு அரசின் தலைவர் நேரடியாக அல்லது மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர். சுதந்திர உரிமை தனிநபர் குணங்களின் மேம்பாட்டிற்கான வாய்ப்புகள். சமத்துவம் நிறம், ஜாதி, இன, மதம் மற்றும் பிறவற்றின் அடிப்படையில் பாகுபாடு இல்லை. பதினோராவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கீழ்கண்ட எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பின் முகவுரைக்கு அடித்தளமாக அமைந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கீழ்கண்ட எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பின் முகவுரைக்கு அடித்தளமாக அமைந்தது? விடை அரசியல் நிர்ணய நிர்ணய சபையில் நேருவால் முன்மொழியப்பட்ட லட்சிய தீர்மானங்கள். அரசியல் நிர்ணய சபையில் நேருவால் முன்மொழியப்பட்ட லட்சிய தீர்மானங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரைக்கு அடித்தளமாக அமைந்தது. பன்னெண்டாவது வினா, சமதர்மம் மற்றும் சமய சார்பின்மை என்ற வார்த்தை எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின்படி முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். பதிமூணாவது வினா, முகப்புரை என்பது இறையாண்மையான மக்களாட்சி குடியரசின் சாதகமாகும் என கூறியவர் யார்? விடை கே எம் முன்சி. முகப்புரை என்பது இறையாண்மையான மக்களாட்சி குடியரசின் சாதகமாகும் என கூறியவர் யார்? விடை கே எம் முன்சி. பதினாலாவது வினா, பின்வரும் அரசியலமைப்பு திருத்தங்களில் எந்த ஒன்று அரசியலமைப்பின் முகவுரை, ஐம்பத்தி மூணு அரசியலமைப்பு விதிகள் மற்றும் ஏழாவது அட்டவணை ஆகியவற்றில் திருத்தங்களை செய்ததன் மூலம் அரசியலமைப்பின் மறுபதிப்பு என்று அழைக்கப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம்.
பதினைந்தாவது வினா, முகப்புரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது? முகப்புரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது? ஜவஹர்லால் நேரு. பதினாறாவது வினா, இந்திய அரசமைப்பின் முகப்புரையில் குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு குறிக்கோள்கள் என்னென்ன? இந்திய அரசமைப்பின் முகப்புரையில் குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு குறிக்கோள்கள் என்னென்ன? விடை நீதி, தன்னுரிமை, சமத்துவம் மற்றும் உடன் பிறப்புரிமை. பதினேழாவது வினா, கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து குடியரசு மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்ற கூறுகள் நமக்கு முகவுரைக்கு பெறப்பட்டன? கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து குடியரசு மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்ற கூறுகள் நமது முகவுரைக்கு பெறப்பட்டன? விடை பிரான்ஸ் அரசியலமைப்பு. பதினெட்டாவது வினா, பின்வரும் எந்த கூற்று என் ஏ பல்கிவாலாவோடு தொடர்புடையது? விடை முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை. முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை என கூறியவர் என் ஏ பால்கிவாலா. பத்தொன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதசார்பின்மை கொள்கை பின்வருவற்றுள் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதச்சார்பின்மை கொள்கை பின்வருவனவற்றுள் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இருபதாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் பயன்படுத்தப்படும் சகோதரத்துவம் என்ற சொல் தொடர்பான கீழ்காணும் கூற்றுக்களில் சரியானவற்றை தேர்வு செய்க. ஸோ சகோதரத்துவம் என்ற சொல்லிற்கு கீழ்கண்ட எந்த கூற்று வந்து பொருந்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் ஏ, அது பிராந்தியவாதத்திற்கு இடமளிக்காது. பி, வகுப்புவாதத்திற்கு இடமளிக்கும். சி, சாதியவாதத்திற்கு இடமளிக்காது. ஸோ ஏ மற்றும் சி தான் வந்து சரி. ஓகேங்களா? ஸோ பிராந்தியவாதத்திற்கு இடமளிக்காது, சாதியவாதத்திற்கு இடமளிக்காது. இருபத்தி ஒன்றாவது வினா, முகப்புரையின் பதம் மற்றும் கூறியவர்கள். அரசியல் ஜாதகம். முகப்புரையை அரசியல் ஜாதகம் என கூறியவர் கே எம் முன்சி. அரசியலமைப்பின் சாவி என கூறியவர் எர்னஸ்ட் பார்க்கர். அரசியலமைப்பின் ஆன்மா என கூறியவர் பார்கவ். வழக்கறிஞர்களின் சொர்க்கம் என கூறியவர் ஜென்னிங். ஸோ இந்த இருபத்தி ஒரு வினாக்கு நீங்கள் எத்தனை வினா வந்து சரியாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாபிக் வந்து ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு இதிலிருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து எக்ஸாமுக்கு வந்தாலுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் நிறையா வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை வந்து பகிருங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இல்லை வேறு மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே நல்லா படிங்க. ஸோ டேஸ் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. All the best. Thank you.